தொடர் கனமழை காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட இருபது மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது?
வணக்கம் ஸ்னேகா. தென்மேற்கு அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை அடையும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தொடர் மழை காரணமாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிகளுக்கு மட்டும் என்று பார்த்தால் இருபது மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, விழுப்புரம், தஞ்சை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், ராமநாதபுரம், திண்டுக்கல், காஞ்சிபுரம், திருவாரூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, கரூர், வேலூர், தூத்துக்குடி, சேலம், திருப்பத்தூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய இருபது மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லையை பொறுத்தவரையில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மட்டும் இயங்குகின்ற பள்ளிகளுக்கு, அதாவது தொடக்க பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்னேகா,
அரையாண்டு தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது குறித்த விவரங்கள் என்ன? தகவல் தகவல்களை வழங்கலாம்.
கனமழையால் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிற இருபது மாவட்டங்களில் இன்று அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. பள்ளிக்கல்வித்துறை இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்புகளுக்கு இன்று ஆங்கில தேர்வு நடக்க இருந்தது. இந்த நிலையில் அரையாண்டு தேர்வு ஒத்திவைக்கப்பட்டு ஒத்திவைக்கப்பட்ட தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல கனமழை காரணமாக இன்று நடைபெற இருந்த திருவள்ளுவர் பல்கலைக்கழக பருவத் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்னேகா.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.